Valan Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து வருகிற இந்த வேளையில் இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை இளம் எழுத்தாளர் செல்வி சௌமியா அவர்கள். செல்வி சௌமியா அவர்கள் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலே இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் தன்னுடைய முதலாண்டு படிக்கும் பொழுது எழுதி முடித்து விட்டார். அவர் எழுதிய இனியும் மின்வெட்டு வரக்கூடும் என்ற கவிதை தொகுப்பினை பற்றி நாம் இன்று அறிந்து கொள்வோம். அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம்.
Valan Media நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கங்கள். நான் சௌமியா ஸ்ரீ. ஆ, சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இளங்கலை மூன்றாம் ஆண்டு படிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி புத்தக மதிப்புரை செஷனில் நம்ம என்ன புக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு இனியும் மின்வெட்டு வரக்கூடும். இந்த புத்தகம் வருவதற்கு பின்னாடி பல காரண காரியங்கள் இருக்குது. பொதுவாகவே ஒரு புத்தகம் வருதுன்னா அதுக்கு பின்னாடி காரண காரியங்கள் நிச்சயமாக இருக்கும். அப்படி இதுக்கு வந்து நிறையவே கதைகள் இருக்குது. ஏன்னா இந்த புத்தக வேலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எல்லாமே தொகுப்பாக ரெடி பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாதங்கள் நான் காத்திருந்தேன் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு. அப்புறம் ஃபஸ்ட் இயரில் இந்த புக் ஒர்க் ஆரம்பித்து செகண்ட் இயரில் என்னுடைய பேராசிரியர் சதாசிவம் ஐயா அவர்களின் செம்முதாய் பதிப்பகத்தில் இந்த புத்தகத்தை நான் வெளியிட்டேன். அவருக்கு நான் தருணத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய கவிதை பயணம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, நான் வந்து ஏழாம் வகுப்புலேருந்தே நான் வந்து எழுத ஆரம்பித்தேன். ஆனால் எழுத்து எனக்கு பிடிக்குமே தவிர ஒரு கவிதை எழுதணும், ஒரு கட்டுரை எழுதணும், இல்லை சிறுகதை எழுதணும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. தமிழ் பிடிச்சது, அதனால் சென்னை கிறிஸ்தவ கல்லூரிக்கு தமிழ் வந்தாச்சு. அப்பொழுதுதான் எனக்கு சில பேராசிரியர்கள், அப்புறம் நம் வனம் இதெல்லாம் எனக்கு அறிமுகமாகுது. முதல் முதல்ல முத்துக்கந்தன் ஐயா அவர்கள் தான் இந்த எழுத்து வந்து என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத வந்து பேசி ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் எழுதுங்கள் எழுதுங்கள்னு அவர் ஊக்கமளிச்சுக்கிட்டே இருப்பார். அது எனக்கு அது ஆக்சுவலி அவருடைய அவர் போட்டதான் அந்த விதை நாம் போட்டதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவரை தான் இந்த கவிதையை என்னால் எழுத முடியுன்ற ஒரு நம்பிக்கையை அவர் தான் கொடுத்தாரு. அப்போ அந்த நம்பிக்கையை இப்போ வரைக்கும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து செபுலோன் பிரபுதுரை ஐயா அவர்கள், அவர் வந்து வகுப்புகளில் வந்து புத்தகத்தை தாண்டி பல விஷயங்களை பேசுவார். அது வந்து பல்வேறு தளங்களில் நின்று என்னை சிந்திக்க வைத்ததுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு வனம் அறிமுகமாகுது. இந்த வனம் வந்து எப்படின்னா, அதில் கவிதை வாசித்து அந்த கவிதை குறித்தான விமர்சனங்கள், கலந்துரையாடல்கள், கருத்து முரண்கள் வந்து ஆரோக்கியமான விதத்தில் நடைபெறும். அந்த ஆரோக்கியமான கலந்துரையாடல்கள் தான் என்னை மென்மேலும் சிந்திக்க வச்சது. அந்த மென்மேலும் சிந்தனைங்கிறது ரொம்ப உச்சக்கட்டமான சிந்தனை, சூப்பர் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்குமான்னு கேட்டால் அது எனக்கு தெரியல. பட் ஒன்றுமே தெரியாத ஒரு வெள்ளை காகிதமாக நான் இங்கே வரும்பொழுது என்னை ஒரு கவிதையாக்குனது, என்னையும் ஒரு கவிதையாக்குனது வனம் தான். ஸோ இந்த அ விஷயங்களுக்காக நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஆக்சுவலி. ஸோ இந்த காணொளியில நான் இவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இனியும் மின்வெட்டு வரக்கூடும். இந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடித்தமான பகுதின்னு நான் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்து என்னுடைய மேனாள் துறை தலைவர்கள் எழுதின வாழ்த்துரை மற்றும் அணிந்துரை தான். அ டேவிட் பிரபாகர் ஐயா வந்து எனக்கு வாழ்த்துரை எழுதி குடுத்திருந்தாரு. ஒரு வாழ்த்துரை வந்து எவ்வளவு மோட்டிவேஷனலாவும் எப்படி சொல்றது? எவ்வளோ பயனுள்ளதாவும் எழுத முடியுமானா, அது அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். அணிந்துரைன்றது ஒரு அணி என்றாலே அழகு அப்படின்னு தம் தெரியும் நமக்கு. ஸோ என் என் புத்தகத்துக்கு மேலும் அழகு சேர்க்கிற விதத்துல பால் பிரபு சந்திரராஜ் ஐயா அவர்கள் வந்து ஒரு அணிந்துரையை கொடுத்திருந்தாரு. அது எனக்கு ரொம்ப புடிச்சமான விஷயம். அதை படிக்கும் பொழுது தான் என்னுடைய கவிதைகள் இதையெல்லாம் பேசுகிறது என்ற ஒரு ஆழமான ஒரு உறுதியும் எனக்கு வந்தது. நான் நினைச்சிட்டு இருந்தேன், நான் சொல்ற கவிதைகள் இது புரிஞ்சிருமா அப்படின்னு நான் ரொம்ப பயந்தேன். நான் சொல்ல வர்றது கன்வே ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய அணிந்துரையில வந்து அவர் பேசியிருக்கிற விஷயங்கள் வந்து எனக்கு இன்னும் ஒரு ஆழமான நம்பிக்கையை குடுத்துச்சு. ஓகே, நம்ம சொல்ல வர்றது வந்து ரீச் ஆகுது ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் அ என்னுடைய புத்தகத்துல நான் வந்து ஒரு வரி எதை என் என்னுரையில நான் ஒரு விஷயத்த எழுதியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, இந்நூலின் ஒவ்வொரு கவிதையும் என் முதல் கவிதை. நினைவுகளின் நிழற்படம், நிறம் மாறும் உணர்வுகள், நிஜம் மாற்றும் அன்புகள், கற்றுச் சோர்ந்த பாடம், கற்கும் வாழ்வியல், கற்க விரும்பும் அரசியல். பலரச பூக்களின் ஓர் இதழ், இனியும் மின்வெட்டு வரக்கூடும். ஆ இந் இந்நூலின் ஒவ்வொரு கவிதையும் என் முதல் கவிதை. அ பொதுவாவே எல்லாருக்கும் முதல் கவிதைன்னு ஒண்ணு தான் இருக்கும். ஆனா நான் புத்தகம் முழுசா வந்து என்னுடைய முதல் கவிதைகள எழுதியிருக்கிறேன். இது வந்து அவ்ளோ ஸ்பெஷல் எனக்கு ஆக்சுவலி. ஆ இந்த கவிதைகள் வந்து எனக்கு பல்வேறு விமர்சனங்கள நான் இதனால சந்திச்சிருக்கேன். உங்கள பத்தியே எழுதுறீங்க, தன்னிலை உணர்வுகள் தான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கல்லூரிக்கு வந்த புதுசுல எனக்கு புதிதான கற்றல்கள் ஏற்பட ஏற்பட நிறைய குழப்பங்கள் வந்து ஏற்பட்டன. அந்த குழப்பத்த தெளிவா இன்னொருத்தவங்ககிட்ட சொல்றதுக்கோ, இல்ல அந்த குழப்பத்திலிருந்து தெளிவடையறதுக்கான தெளிவான மனநிலை என்கிட்ட இல்லவே இல்ல. அப்பொழுது எனக்கு ஒரு ஒரு ஊடகமா இருந்தது. அதாவது என்னுடைய மனநிலையும், என்னுடைய எண்ணங்களையும் தெரிவிக்கிறதுக்கு ஒரு ஊடகமா இருந்தது எழுத்து தான். அதனால தான் இந்த புத்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு கவிதையும் என்னுடைய முதல் கவிதைன்னு சொன்னேன். ஏன்னா ஒவ்வொரு உணர்வுகளுமே புதுசு. ஒரு அன்பு, ஒரு ஏமாற்றம், இல்ல ஒரு மனவேதனையா, இல்ல வந்து ஒரு இருட்டு, இந்த வெளிச்சம், ஒளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உணர்வுகள் நிலையிலுமே வந்து என்னுடைய முதல் கவிதைகள் அது. அ எது கவிதை? எத நீங்க கவிதையாக்கணும்? அதை எப்படி கவிதையாக்கணுன்ற கேள்விகள், விமர்சனங்கள், உரையாடல்கள் தொடர்ந்து இலக்கிய உலகுல வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. அது இன்னமும் தொடங்கும். ஆனா என்னுடைய ஆழமான நம்பிக்கை என்ன அப்படின்னா, என்னைய பாதிக்கிற எல்லாமுமே கவிதை தான். அது எதுவா அது எப் என்ன வடிவில வேணாலும் இருக்கலாம். யார் வேணாலும் அதை எழுதியிருக்கலாம். என்னை ஏதோ ஒரு வகையில் என்ன பாதிச்சிருச்சுன்னா, அது என்னுடைய மனதுக்கு வந்து நெருங்கிடும். இந்த புத்தகத்த படிக்கிற வாசகர்களுக்கு நான் ஒரே ஒரு ஷூரிட்டி கொடுக்க விரும் விரும்புறேன். இதுல கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு கவிதைகள், எழுபது கவிதைகள் இருக்கும். இந்த மொத்த கவிதைகளும் படிச்சு முடிக்கும் பொழுது, ஆ நீங்க நெனைப்பீங்க, இது ஒரு கவிதையாவது லைக் ஒண்ணு இல்ல ரெண்டு கவிதைகள் இது எனக்காகவே எழுதப்பட்டது மாரி இருக்கு. என்னுடைய மனநிலை இது பேசுது. ஏய்! இது மாரி தான் நானும் நெனச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ண வைக்கிற மாரியான கவிதைகள் நிச்சயம் இதுல இருக்கும். இந்த ஷூரிட்டி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தா நான் குடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா, அப்ப என் மேலயே எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆ அந்த வாழ்க்கை மீதான நம்பிக்கை, அது என்னவோ நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஆனா, இப்ப நான் அந்த ஷூரிட்டி குடுப்பேன். இந்த புத்தகம் படிச்சீங்கன்னா, உங்களுக்கான கவிதையா அதுல ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். ஸோ, இந்த புத்தகத்த வாங்கி படிச்சு பாருங்க. வாங்கி உங்க விமர்சனங்கள கேட்க நான் ரொம்ப ஆர்வமாவும், தயாராவும் இருக்கேன். ஸோ, என்னுடைய புத்தகத்த பத்தி நான் பேசுறதுக்கு எனக்கு ஒரு அழகான வாய்ப்பு குடுத்த Valan Mediaவுக்கு என்னுடைய நன்றிகள்.